Praise the Lord. என்னோடு கூட ஸ்தோத்திர பலிகளை ஏறெடுக்க நீங்க ரெடியா? தம்முடைய தயையினாலே ஏழைகளை பராமரிக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதத்திற்கு ஏறி சிறைப்பட்டவர்களை சிறையாக்கி கொண்டு போன தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ரட்சிப்பை அருளும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். ஆதி முதலாய் இருக்கிற வானாதி வானங்களின் மேல் எழுந்தருளியிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமது சத்தத்தை பலத்த சத்தமாய் முழங்க பண்ணுகிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். தமது ஜனத்துக்கு பெலனையும் சத்துவத்தையும் அருளும் இஸ்ரவேலின் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். என் துணையும் என்னை விடுவிக்கிறவருமான கர்த்தரே உமக்கு ஸ்தோத்திரம். என் நோக்கமும் என் சிறுவயது தொடங்கி என் நம்பிக்கையுமாயிருக்கிற கர்த்தராகிய ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம். நான் கர்ப்பத்தில் உற்பவித்தது முதல் என்னை ஆதரித்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். எனக்கு பலத்த அடைக்கலமாயிருக்கிறவரே உமக்கு ஸ்தோத்திரம். உன்னதமான உம்முடைய நீதிக்காக உமக்கு ஸ்தோத்திரம். பெரிதானவைகளை நீர் செய்தபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். உம்முடைய மகிமை பொருந்திய நாமத்துக்கு என்றென்றைக்கு ஸ்தோத்திரம். பூமி முழுவதும் உம்முடைய மகிமையால் நிறைந்திருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். சுத்த இருதயம் உள்ளவர்களாகிய இஸ்ரவேலருக்கு நல்லவராகவே இருக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். என்றென்றைக்கும் என் இருதயத்தின் கன்மலையும் என் பங்குமாய் இருக்கும் தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் நடுவில் ரட்சிப்புகளை செய்து வருகிற பூர்வ காலம் முதல் என்னுடைய ராஜாவாகிய தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். தமது வல்லமையினால் சமுத்திரத்தை இரண்டாக பிளந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஜலத்திலுள்ள வலு சர்ப்பங்களை தலைகளை உடைத்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஊற்றையும் ஆற்றையும் பிளந்தவரே உமக்கு ஸ்தோத்திரம். மகா நதிகளை வற்றி போக பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். பகலும் உம்முடையது, இரவும் உம்முடையதாய் இருக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். ஒளியையும் சூரியனும் படைத்த தேவனே உமக்கு ஸ்தோத்திரம். பூமியின் எல்லைகளை திட்டம் பண்ணினவரே உமக்கு ஸ்தோத்திரம். கோடைக்காலத்தையும் மாரிக்காலத்தையும் உண்டாக்கினவரே உமக்கு ஸ்தோத்திரம். உமது நாமம் சமீபமாய் இருக்கிறது என்று உமது அதிசயமான கிரியைகள் அறிவிக்கிறபடியால் உமக்கு ஸ்தோத்திரம். எங்கள் மீட்பரே உமக்கு ஸ்தோத்திரம். சகல ஜாதிகளையும் சுதந்திரமாய் கொண்டிருப்பவரே உமக்கு ஸ்தோத்திரம். ஆமென். God bless you.